ஸலாஸத்துல் உசூல், சலாச மூன்று, அல் உசூல் அடிப்படைகள். இமாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா மூன்று அடிப்படைகளை இந்த சிறிய புத்தகத்தில் சொல்லுகிறாங்க. அந்த மூன்று அடிப்படைகளை ஆரம்ப வரிகள்லேயே எதை பற்றி தான் அந்த மூன்று அடிப்படைகள் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறாங்க. நாம் ஆரம்பத்திலிருந்து நாம் தொடங்குறோம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். இதுதான் இமாம் முஹம்மது அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லோடைய முதல் வார்த்தைகளே. தொடங்குகிறோன்னு சொன்னேன். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு நான் சொல்லும்போது நான் தான் அதை சொல்கிறேன்னு நினைக்கிறீங்க. இல்லை, இமாம் முஹம்மது அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா தன்னுடைய இந்த புத்தகத்தை தொடங்குறது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் இஅலம் ரஹிமக்கல்லாஹ், அறிந்து கொள்ளுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு கருணை காட்டுவானாக. அன்னஹு யஜிபு அலைனா தஅல்லுமு அர்பஇ மசாயில், நிச்சயமாக நம் மீது கடமையாக இருக்கின்றது நான்கு விஷயங்களை கற்றுக்கொள்வது. தெரிஞ்சுக்கணும், கற்றுக்கொள்ளணும். நான்கு விஷயங்களை கற்றுக்கொள்வது நம் மீது, ஒவ்வொருத்தர் மீது கடமை, வாஜிப். அல் ஊலா, முதலாவது அல் இல்மு, கல்வி அறிவு. அப்படின்னா என்ன? கல்வி அறிவுனா எவ்வளவோ கல்வி இருக்குது, எத்தனையோ வகையான அறிவு இருக்குது. அந்த முதல் விஷயம் கல்வினா அல் இல்மு என்று சொன்னா அது என்ன? வஹுவ மஅரிஃபத்துல்லாஹ், அதுதான் அல்லாஹுவை அறிந்து கொள்வது. வ மஅரிஃபத்து நபீஹி, அவனுடைய நபியை அறிந்து கொள்வது. வ மஅரிஃபத்து தீனில் இஸ்லாமி பில் அதில்லா, இஸ்லாமிய மார்க்கத்தை, சமயத்தை அறிந்து கொள்வது, ஆதாரங்களுடன் அறிந்து கொள்வது. பில் அதில்லா, ஆதாரங்களின் அடிப்படையில் அல்லாஹுவையே அறிந்து கொள்வது, நபியை அறிந்து கொள்வது, இஸ்லாமிய மார்க்கத்தை, தீனை அறிந்து கொள்வது. இதுதான் முதலாவது என்று சொல்றாங்க. அதற்கடுத்து இரண்டாவது என்ன, மூன்றாவது என்ன, நான்காவது என்னங்கிறதை இன்ஷா அல்லாஹ் நம்ம படிப்போம். இந்த பாடத்தின் ஆரம்பம் நான்கு விஷயங்களை பற்றி சொல்லிக் கொடுக்கிற பாடம். இந்த புத்தகத்துடைய ஆரம்பம் நான்கு விஷயங்களை பற்றி அது கடமை கற்றுக்கொள்வதுன்னு சொல்லிக் கொடுக்கிற பாடம். இந்த நான்கு விஷயங்கள்ல முதல் விஷயத்தை தான் இப்ப படிச்சோம். அதுதான் அல் இல்ம், கல்வி அறிவு, மார்க்க அறிவு. அல் இல்ம் என்று சொல்லும்போது வஹுவ மஅரிஃபத்துல்லாஹ் வ மஅரிஃபத்து நபீஹி வ மஅரிஃபத்து தீனில் இஸ்லாமி பில் அதில்லா என்று முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹி தஆலா இங்கே எழுதுறாங்க. இந்த சில வரிகளுக்கு நாம விளக்கத்தை படிக்கணும்.
இமாம் முஹம்மது சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லா அழகா பிரிச்சு பிரிச்சு அடுக்கடுக்கா இந்த விளக்கத்தை எழுதியிருக்கிறாங்க. அவங்க பாடமா நடத்துனது. இமாம் முஹம்மது சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லாவுடைய புத்தகங்கள் நிறைய அவங்க வகுப்பா பாடமா தனக்கு முன்னாடி உட்கார்ந்திருந்த மாணவர்களுக்கு துல்லாபுல் இல்ம், துல்லாபுல் இல்ம் என்று சொன்னா என்ன அர்த்தம்? தாலிபுல் இல்ம்னு என்ன அர்த்தம்? கல்வி தேடும் மாணவர்னு அர்த்தம். தாலிபுல் இல்ம், தொலப அப்படின்னா தேடுறது, தேடுபவர். தாலிப் தேடுபவர். எதை தேடுகிறார்? இல்மை தேடுகிறார். தாலிபுல் இல்ம். துல்லாப் மாணவர்கள். மாஷா அல்லாஹ், அரபி படிக்கிறவங்க நீங்க. பன்மை, மாணவருக்கு பன்மை மாணவர்கள் சொல்ற மாதிரி தாலிபுக்கு பன்மை துல்லாப். இமாம் முஹம்மது சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லாவுக்கு முன்னாடி எப்பவுமே துல்லாப் இருந்தாங்க, மாணவர்கள், கல்வி தேடக்கூடிய எல்லா வயதிலும் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு தொடர்ந்து அவங்க எடுத்த வகுப்புகள் பிற்காலத்தில் அவங்க வாழும்போதே புத்தகங்களாக வகுப்புகள் குறிப்புகள் எல்லாம் எழுதப்பட்டு அவங்களால் திருத்தம் பார்க்கப்பட்டு நிறைய புத்தகங்களாக வெளிவந்தது. அந்த மாதிரி ஒரு புத்தகம் தான் ஷரஹ் ஸலாஸத்தில் உசூலுங்கிற நாம் படித்து கொண்டிருக்கிற புத்தகம். அவங்க தங்களுடைய மாணவர்களுக்கு கல்வியை கற்றுக் கொடுக்கும் போது இந்த புத்தகத்தை நடத்தும் போது ஒவ்வொரு வரியிலும் ஒவ்வொரு முக்கியமான விஷயங்களையும் ஒவ்வொரு வார்த்தையிலும் இருக்கக்கூடிய முக்கியமான கருத்துக்களைய அவங்க விளக்குனாங்க. அப்படி விளக்கும் போது வரிகளை நிறுத்தி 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 அவங்க சொல்லி தந்திருப்பாங்க இல்லையா? அதுதான் கல்வியாளர்கள் பாடம் நடத்துகிற முறை. அப்படிதான் கல்வியை தேடணும். கல்விங்கிறது ஒரு பெரிய கடல். அந்த கடல்ல நாம இறங்கணும்னா அதற்கான பயிற்சியை கற்றுக் கொடுக்கின்ற ஒரு கல்வியாளர் தேவை. இல்லைன்னா அந்த கல்வி கடல்ல நம்மால் அதற்கு சரியான அதுல சரியான நீச்சல் அடிச்சு அதுல நமக்கு தேவையானதை தேடிக்கொள்வதற்கு, மூழ்கி முத்தெடுப்பதற்கும் மீன் பிடிப்பதற்கும் தேவையான உபகரணங்கள்லாம் எதுவும் இல்லாம ஆசையில கல்வியில போய் விழுகிறவங்க பேரு ஏதாவது ஒண்ணுல போய் விழுந்து கடைசியில தேட வேண்டிய கடலில் நமக்கு எடுக்க வேண்டியதெல்லாம் எடுக்காம கல்வி கடல்ல போய் அதுல இருக்கக்கூடிய தேவையானதை எடுக்காம சில நேரத்துல தெரியாம அங்க இருக்கிற விஷங்களை, விஷ ஜந்துக்கள்ல நாம சிக்கிக்குவோம். ஏன்னா கல்வியாளர்கள் மத்தியில தான் அது இருக்குது. கல்வி சரியான கல்வி உள்ளவங்களை போய் உட்கார்ந்து படிக்கும்போது, நிதானமாக படிக்கும்போது அவங்க நமக்கு ஒவ்வொன்றையும் சொல்லி கொடுப்பாங்க. இப்படி இப்படி இப்படி, இந்த இந்த இடத்துல அபாயம் இருக்குது, இதோ இதான் கடல், இந்த கல்வி கடல்ல இங்க இது சரி, இது தப்பு, இது இங்க இப்போ நெருங்கிறாதீங்க, அங்க ரொம்ப அபாயம் இருக்குது, இதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. அப்போ நிதானமாக பொறுமையாக கல்வியை தேடணும். அதற்கு சரியான கல்வி உள்ள அஹ்லு சுன்னா, சுன்னாவை பற்றி பிடிக்கக்கூடிய சலஃபுடைய பாதையில உறுதியா இருக்கக்கூடிய அறிஞரிடம் தேடணும். அல்லாஹ் நம்ம எல்லோரையும் அப்படிப்பட்டவங்கள ஆக்கணும். இப்படிப்பட்டவங்கள் பலர் போய் ஷேக் சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லாஹி தஆலாவோட உட்கார்ந்து படித்தாங்க இல்லையா? அப்படி அவங்க பாடம் நடத்தும் போது ஒவ்வொரு வரியிலும் வார்த்தையிலும் நிறுத்தி நிறுத்தி தெளிவு கொடுக்கும்போது அங்க மாணவர்கள் பிறகு சில கேள்விகள் கேட்கும்போது அதற்கு விளக்கம் கொடுக்கும்போது அதெல்லாம் தொகுக்கப்பட்டது தான் அவங்களுடைய புத்தகங்கள். ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹி தஆலா ஸலாசத்துல் உசூலுடைய ஆரம்ப வார்த்தையிலிருந்தே விளக்கம் கொடுத்தாங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். என்ன சொல்றாங்க? இந்த புத்தகத்தை ஆசிரியர் முஅல்லிஃப், முஅல்லிஃப் என்று சொன்ன ஆசிரியர், எழுதியவர், அல்லாஹ்வின் வேதத்தையும் நபி அவர்களின் வழிமுறையையும் பின்பற்றி பிஸ்மில்லாவை கொண்டு தொடங்கியிருக்கிறார். அல்லாஹ்வுடைய வேதம் அல் குர்ஆனுல் கரீம் எப்படி தொடங்கப்படுது? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வோட பாதுகாப்பு தேடுவோம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அதுக்கடுத்து ஓத ஆரம்பிக்கும் போது எந்த சூறாவிலும் ஒரு சூறாவை தவிர எல்லா சூறாவிலும் முதல்ல அல்லாஹ்வின் வேதம் எப்படி ஆரம்பிக்குது? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அப்போ ஷேக் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா அவங்களுடைய இந்த புத்தகத்தையும் அப்படித்தான் தொடங்கியிருக்காங்க. அந்த சுன்னாவை, அதான் அல்லாஹ்வுடைய சுன்னாவை, அவருடைய வேதத்தை அல்லாஹ் ஆரம்பித்திருக்கிற அந்த வழிமுறை, சுன்னா என்ற வழிமுறை, அந்த வழிமுறைப்படி ஆரம்பித்திருக்கிறார்கள். அல்லாஹ்வின் நபியுடைய வழிமுறை அதுதான். ஏன்னா அல்லாஹ் இறக்கிய வேதத்தை அவங்க அதே வழிமுறைப்படி தான் ஓதுனாங்க. அல்லாஹ்வுடைய நபி கடிதங்கள் எழுதும் பொழுது அந்த கடிதங்கள் அவங்க எழுத மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு எழுதவோ படிக்கவோ தெரியாது. அவங்க ஒரு உம்மி, உம்மி நபி. உம்மி உம்மி என்றால் யார்? எழுதவோ படிக்க தெரியாதவர். உம்முனா தாய், அம்மா. தாயையே சார்ந்துகிட்டு தாய்க்கு பின்னாடியே சுத்திக்கிட்டு தாயிடமே எதை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய ஒருவர் யார்? யார் அது? குழந்தை. குழந்தை தானே அம்மா அம்மான்னு போகும், சரியா? ஏன்னா அம்மாவே சார்ந்திருக்கு. அந்த குழந்தைக்கு எழுதவோ படிக்கவோ தெரியுமா? தெரியாது. அது போல எழுதவோ படிக்க தெரியாதவரை உம்மின்னு சொல்லுவாங்க அரபியில். நம்முடைய நபி ஒரு உம்மி. அந்த நபியை பின்பற்றக்கூடிய சமுதாயமாக அல்லாஹ் நம்மை ஆக்கி இருக்கனால தான் நமக்கு நாம எழுத படிக்க தெரிந்தவனா இருந்தாலும் கூட நாம ஒரு உம்மி சமுதாயம். ஏன்னா உம்மி நபியை ஈமான் கொண்டு பின்பற்றுகிற சமுதாயம், அதான் உம்மி சமுதாயம். உம்மத்துன் உம்மியத்துன், இன்னா உம்மத்துன் உம்மியத்துன். இது அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை. நாம் நிச்சயமாக உம்மி சமுதாயம் சொன்னாங்க.
நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுத படிக்க தெரியாதனால, ஆனாலும் அவங்க கடிதங்கள் ஆட்சியாளர்களுக்கு, மன்னர்களுக்கு எழுதும்போது தாவா அழகான முறையில் நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடிதங்கள் மூலமா எழுதி இஸ்லாமின் பக்கம் ஆட்சியாளர்கள் அழைத்தாங்க. அவங்களுக்காக துவா செய்தாங்க. அஸ்ஸலாமு அலா மனித்தபஅல் ஹுதா, நேர்வழியை பின்பற்றியோருக்கு, ஹுதாவை பின்பற்றியோருக்கு சலாம் உண்டாவதாக அப்படின்னாங்க. ஆட்சியாளர்கிட்ட கண்ணியமா, அது காஃபிர் ஆட்சியாளரிடம் கண்ணியமா நடந்தாங்க. எப்ப பாரசீக ரோம அரசர்கள், கிஸ்ரா, இத்தனை அரசர்கள், அவங்களுக்கு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி கடிதம் எழுதும்போது எப்படி எழுதுவாங்க? அவ்வளவு கண்ணியமாக நடந்துக்குவாங்க. அப்படி எழுதி தாவா கொடுத்தாங்க. இஸ்லாமின் பக்கம் அஸ்லிம், இஸ்லாமை ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு அழைச்சாங்க. கண்ணியமான முறையில் ஆட்சியாளரிடம் பேசினாங்க. காஃபிர் ஆட்சியாளரிடமே அப்படிதான் பேசினாங்க. கடிதங்கள் எழுதும்போது தன்னுடைய தோழர்களை எழுத தெரிந்தவரை வச்சு நீங்க எழுதுங்கன்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய தோழர்கள் எழுத படிக்க தெரிந்தவர்கள் அவங்கெல்லாம் எழுதுவாங்க. அப்போ எழுதும் பொழுது அந்த கடிதத்தை எப்படி ஆரம்பிக்க வேண்டும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி செய்வாங்க? முதல்ல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புள்ளவன் அல்லாஹ்வின் பெயரை கொண்டு அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. ஷேக் முஹம்மது அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா அந்த சுன்னாவை, அல்லாஹ்வின் சுன்னாவையும், அல்லாஹ் தன்னுடைய வேதத்தை ஆரம்பித்த அந்த வழிமுறையையும், நபியின் சுன்னாவையும், நபி தான் எழுதிய கடிதங்களை ஆரம்பித்த அதே வழிமுறைப்படியும் இந்த ரிசாலா, ரிசாலான கட்டுரை, ஸலாஸத்துல் உஸூல் ஒரு கட்டுரை தான், அது பாடமா நடத்துவதற்கான ஒரு கட்டுரை. இந்த தன்னுடைய கட்டுரையை, தன்னுடைய ரிசாலாவை ஒரு தூது செய்தி எழுதப்படுகிற இது ஒரு கடிதத்தை போன்ற இந்த அமைப்பில் இருக்கின்ற இதை அவங்களும் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்று ஆரம்பித்திருக்கிறாங்க. ஏன், என்ன காரணம், எதற்காக பிஸ்மில்லா சொல்லப்பட வேண்டும்? ஒரு பலவீனமான ஹதீஸ் இருக்கு, அதனுடைய செய்தி பலவீனம், அதாவது ஆதாரப்பூர்வமா வலுவான ஹதீஸ் அறிவிப்பாளர்கள் மூலமா நமக்கு கிடைக்கல. ஆனாலும் அந்த கருத்து ஹக், உண்மை, சத்தியம். ஷேக் உசைமீன் அந்த ஹதீஸை இங்க மேற்கோள் காண, குல்லு அம்ரின் தி பாலின் லா யுப்தஉ ஃபீஹி பி பிஸ்மில்லாஹி ஃபஹுவ அப்தர். அல்லாஹ்வின் பெயரை கொண்டு கூறி ஆரம்பிக்கப்படாத அனைத்து காரியங்களும் எல்லாமே அருள்வளம், பரக்கத் இல்லாமல் ஆகி போகும் அப்படிங்கிற ஒரு ஹதீஸ்.
இந்த ஹதீஸ் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு மூலமா அறிவிக்கப்படுற இந்த ஹதீஸ் பலவீனமானதுன்னு உலமா சொல்லியிருக்கிறாங்க. ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹி தஆலா அவங்களும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த கருத்து சரிங்கனால அறிஞர்கள் பலரும் அதை ஒரு கருத்துக்காக சொல்லுவாங்க. சில அறிஞர்கள் அதை பலமானதுன்னு நினைச்சு சொல்லுவாங்க. ஷேக் உசைமீன் அந்த ஹதீஸை மேற்கோள் காட்டுவதின் நோக்கம் அல்லாஹ்வின் பெயரை சொல்லி ஆரம்பிக்கிறது பரக்கத். அப்படின்னா என்ன? அல்லாஹ் நம்முடைய கண்களுக்கு தெரியாத விதத்துல, நம்முடைய அறிவுக்கு எட்டாத விதத்துல அவனிடமிருந்து அருள் வளங்களை, பிளெஸ்ஸிங்ஸ், அதை இறக்குகிறான். அந்த காரியத்தில் அல்லாஹ் வெற்றியை கொடுப்பான், அல்லாஹ்வுடைய நேசம் கிடைக்கும், உதவி கிடைக்கும். அதுக்காக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதாக ஆகிவிடும். அப்படிங்கிறதுக்காக தான் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்லி ஒரு காரியத்தை செய்யணும். ஒரு கேள்வி, குர்ஆன்ல ஒரே ஒரு சூறாவில் மட்டும் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் அல்லாஹ் இறக்கல. எந்த சூரா? அத்-தௌபா. எத்தனாவது சூரா? 9வது சூரா. ஏன் இறக்கல?
அன்ஃபாலுடைய தொடர்ச்சி. அன்ஃபாலோட தொடர்ச்சி.
என்ன சத்தமா சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க.
முந்தின சூறாவோட தொடர்ச்சி.
அது முந்தைய சூறாவின் தொடர்ச்சி, ஆகவே இறக்கப்படல அப்படின்னு ஒரு காரணம் சொல்லப்படுது. ரெண்டாவது வேற காரணம்
கரெக்டாக. பாவ மன்னிப்பு.
சொல்லுங்க.
பாவ மன்னிப்பு
பாவ மன்னிப்பு.
கேட்க அந்த சூறால பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய சூறானால
அந்த சூரா வந்து பாவ மன்னிப்பு கேட்பதை பற்றி பேசுகிற சூரா, அத்தௌபான்னு பேர் இருக்குது, அதனாலயா? வேற சொல்லுங்க சொல்லுங்க. நம்ம தெரிஞ்சதை சொல்ற தப்பு இல்லை. இது ஒரு வகுப்பு தானே, அதனால நம்ம சில தெரிஞ்சிருக்கு, நம்ம கேள்விப்பட்டது இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சது சொல்லலாம், தப்பே இல்லை. Just share. அப்போ நாம வந்து சரியானது உலமாக்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பத்தி நாம சில விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு தானே அது. இப்ப சொன்னாங்க இல்லையா,
அல்லாஹ் கோவம்.
அது முந்தைய சூறாவுடைய தொடர்ச்சி, அதனால அதுக்கு பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் இறக்கப்படலை அப்படின்னு. இது உலமாக்கள் இப்படியும் இருக்கலாம்னு சொன்ன கருத்து அதெல்லாம்.
அல்லாஹ்வோட கோவம்.
இன்னும் சிலர் சொல்லியிருந்தா இப்ப சொன்னீங்க, அது ஒரு கருத்து இருக்குது. அல்லாஹ்வுடைய கோபத்தை அல்லாஹ் கடுமையா காட்டக்கூடிய ஒரு சூறா அது. ஏன்னு கேட்டா முனாஃபிக்குகள் மீதும் முஷ்ரிக்குகள் காஃபிர்கள் மீதும் கடுமையான கோபத்தை அல்லாஹ் அந்த சூறாவில் வெளிப்படுத்துறான். ஆரம்ப ஆயத்தே பராஅத்தும் மினல்லாஹி வ ரசூலிஹின்னு அல்லாஹ் ஆரம்பிக்கிறான்.
அல்லாஹும் அவனுடைய ரசூலும் பராஅத் விலகி கொண்டார்கள். யாரை விட்டு? முஷ்ரிக்குகள் காஃபிர்களை விட்டுன்னு அல்லாஹ் ஆரம்பிக்கிறான். கோபத்தை அல்லாஹ் காட்டுற ஆயத்துகள் நிறைய இருக்குது. முனாஃபிக்களை கடுமையா கண்டிக்கக்கூடிய ஆயத்துகள் இருக்குது. அப்படிங்கிற அல்லாஹ் தன்னை அர் ரஹ்மான் அர் ரஹீம்னு அல்லாஹ் சொல்ல விரும்பல. ஏன்னா பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்னு சொல்ல ஆரம்பிக்கும் போது அர் ரஹ்மான் அர் ரஹீம் அல்லாஹ்வுடைய கருணை அங்கே பேசப்படுறது, அது நினைவூட்டப்படுது. அப்போ குர்ஆனுடைய அந்த சூறால முழுக்க கோபம், அல்லாஹ்வுடைய கோபம் காட்டப்படுறதுனால அல்லாஹ் தன்னை கருணையாளனாக அந்த இடத்துல நினைவூட்ட விரும்பல அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தையும் உலமாக்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு முதல் பதில் என்ன தெரியுமா? அல்லாஹ் இறக்கல, அதனால அந்த சூறாவுக்கு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இல்லை. இதுதான் முதல் பதில். ஏன்னா அல்லாஹ் இறக்கி இருந்தான்னா இருந்திருக்குமே. அல்லாஹ் ஒவ்வொரு சூறாவை பிரித்து காட்டுவதற்கு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமை இறக்குவான். ஆகவேதான் சஹாபா ரலியல்லாஹு அன்ஹும் எப்பவுமே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இறக்கப்பட்டுட்டா ஒரு சூரா புது சூரா இறங்கி இருக்குன்னு புரிஞ்சுக்குவாங்க. அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. சரியா? அப்போ புது சூரா இறக்கப்பட்டிருக்குங்கிறது சஹாபா பிஸ்மில்லாவை கொண்டு விளங்கிக்குவாங்க. ஆனா இது ஒரு சூரா தான், இது ஒரு தனி சூரா இல்லாமல் இருந்தா சஹாபா இது தனி சூரா இல்லைன்னு சொல்லி முந்தைய சூறாவோடு சேர்த்திருப்பாங்க. ஆகவே அந்த பதிலில் அது பொருத்தமான பதில் அல்ல. எந்த பதில்? முந்தைய சூறாவுடைய தொடர்ச்சிங்கிறது பதில் பொருத்தமானது அல்ல. ஏன்னு கேட்டா சஹாபா எப்படின்னா அவங்க சொல்றது ஒரு சூறா இறங்கி விட்டால் அதற்கு பிஸ்மில்லா ரஹ்மான் இருக்குன்னு, அதுதான் அடையாளம்னு நம்பினாங்க. அது உண்மை. ஆனால் இது ஒரு தனி சூறாவா தான் இருக்கு. சஹாபா இது தனி சூறா இல்லைன்னு சொல்லல, தனி சூறா தான். ஏன் இல்லை? அல்லாஹ் இறக்கல. இதுதான் முதல் பதில். ரெண்டாவது பதில், இதோட ஹிக்மா ஏன் இறக்கவில்லைங்கிற இதோட ஹிக்மா அல்லாஹ் தான் மிக அறிந்தவன். நாம சில விஷயங்கள் இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம் சொல்லலாம், ஆனா அல்லாஹ்விடம் அதை ஒப்படைக்கும். ஏன்னா அல்லாஹ் தான் மிக அறிந்தவன். இருக்கலாம் அல்லாஹ் தன்னை ரஹ்மான் ரஹீம் என்று நினைவூட்ட அந்த சூறாவில் விரும்பலன்னு அல்லாஹ் நாடியதை செய்யக்கூடிய அல்லாஹ்வுடைய நாட்டத்தை அனைத்தையும் நாம் பொருந்திக் கொள்வோம். அப்ப அல்லாஹ் இறக்கலைங்கிறது உண்மைனா அதோடு சேர்த்து தான் இது உண்மை. அல்லாஹ் தான் மிக அறிந்தவன். எது காரணம் என்னங்கிறது. ஓகேயா? அப்போ மற்ற எல்லா சூறாக்கள்லையும் அல்லாஹு தஆலா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமை இறக்கியிருக்கிறான். இன்னொரு கேள்வி, ஒரு சூறாவில் ரெண்டு தடவை இறக்கியிருக்கிறான். எந்த சூரா? சூரா அன்-நம்ல். வெரி குட், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாங்க. மாஷா அல்லாஹ். ரெண்டு தடவை இறக்கியிருக்கான். எப்படி?
அல்லா தாலு அலைய
முதலாவது ஆரம்பத்துல, நடுவுல ஒரு இடத்துல இறக்கிறான் அந்நம்லுல. எப்படி அல்லாஹ் இறக்கியிருக்கான்?
அல்லா தாலு அலைய.
நோ, இல்லை.
எப்படி?
சுலைமான் நபி பிஸ்மில்லாஹ் ரஹ்மான்
ஆமா, சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், நபி சுலைமான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம ஒரு கடிதத்தில் எழுதி அனுப்பிச்சாங்க. யாருக்கு? சபா நாட்டு அரசிக்கு. இன்னஹு மின் சுலைமான வ இன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சபா நாட்டு இளவரசியே இந்த வாசகத்தை சொல்றதா அல்லாஹு தாலா சூரா அந்நம்லு எறும்பு அத்தியாயத்தில் சொல்றான். அந்நம்லு என்று சொன்ன என்ன? எறும்புகள், எறும்பு, எறும்பு அத்தியாயத்தில். ஏன்னா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வரலாறு சேர்ந்து அந்த எறும்பு செய்தியே இருக்குது. உண்மையா இல்லையா? அந்த சூறாவில் அல்லாஹு தாலா சொல்லியிருக்கு. அப்போ ரெண்டு தடவை அந்த ஆயத்தில் அந்த சூறாவில் இருக்கிறனால மொத்தமா மொத்த குர்ஆன்ல அப்போ பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் எத்தனை தடவை இறக்கப்பட்டிருக்கு?
115, 114.
100, அதான் 113 தானே, ஒரு சூறால இல்லைல்ல.
14.
எஸ், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஆமா, அப்ப 114 தடவை அல்லாஹ் இறக்கியிருக்கான். ஒரு சூறாவில் இல்லாவிட்டாலும் இன்னொரு சூறாவில் ரெண்டு தடவை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கி இருக்கிறான். அப்போ இந்த வழிமுறைப்படி, இந்த சுன்னாவின்படி இமாம் முஹம்மது அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹி தஆலா ஸலாசத்துல் உசூலை ஆரம்பிக்கும் போது அல்லாஹ்வின் பெயரை சொல்லி அல்லாஹ்வுடைய பண்புகளை நினைவூட்டி, ஏன்னா அல்லாஹ்வுடைய பெயர்களுக்கு பிறகு அல்லாஹ்வுடைய பெயர்கள்லேயே பண்புகளும் இருக்கு. அல்லாஹ், அர் ரஹ்மான், அர் ரஹீம், இப்படி ஒவ்வொரு அல்லாஹ்வுடைய பெயரிலும் அல்லாஹ்வுடைய பண்பு இருக்குது. அல்லாஹ்ங்கிற பெயர் அல்லாஹ்வுடைய மகத்தான பெயர், சரியா? மகத்தான அல் இஸ்முல் அஅதம், மகத்தான பெயர், the greatest name. எல்லா அல்லாஹ்வுடைய பெயர்களை விட டாப் ஃபர்ஸ்ட், அதான் ஃபர்ஸ்ட் அல்லாஹ். அதனுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறது நம்ம அடுத்து படிப்போம். நம்முடைய ஷேக் முஹம்மது சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லா அதை விளக்கியிருக்கிறாங்க. ஆனா அதான் ஃபர்ஸ்ட். அந்த அல்லாஹ்ங்கிற பெயருக்கு அடுத்துதான் மற்ற எல்லா பெயர்களும். இந்த பெயர்கள்ல அர் ரஹ்மான் அர் ரஹீம் அல்லாஹ்வுடைய கருணையை, அவனுடைய அன்பை, அவனுடைய இரக்க குணத்தை காட்டக்கூடிய பெயர்கள். அந்த பெயர்களை கொண்டதுதான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஓகே.